எல்லோருக்கும் வணக்கம். பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். There are seasons for everything and the time for every matter under the heaven. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு. எல்லாமே எப்பொழுது நடக்கும்போது அப்பொழுது நடக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு. எந்த காரியமும் எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுதுதான் நடக்கும் என்கிறது பைபிள். இது மிகவும் அருமையான தகவல், அருமையான வசனம். உலகில் எல்லா நிகழ்வுகளும் ஒரு திட்டத்தின் அடிப்படையில் நடக்கின்றன. ஒரு நொடி முன்னதாகவோ ஒரு நொடி பின்னதாகவோ நடக்காது. எல்லாமே திட்டத்தின்படி அந்தந்த நேரத்தில் அந்தந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். இதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் அதற்குரிய உண்டான நேரம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. நாம் நல்ல நேரம் பார்ப்பதாலோ பார்க்காமல் இருப்பதனாலோ ஒரு நிகழ்ச்சியை நடப்பதை தடுக்கவோ நடத்தவோ நம்மால் முடியாது. இறைவன் திட்டமிட்டபடி தகுந்த நேரத்தில் தகுந்த விதத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தே தீரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதையே தான் பைபிளும் சொல்கிறது. There is a season for everything. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் இருக்கிறது. பூக்கள் வசந்த காலத்தில் பூக்கும், மழை காலத்தில் மழை பெய்யும், காற்று காலத்தில் காற்றடிக்கும். அதுபோல ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அந்தந்த நேரங்களில் தான் நடக்கும். And time for every matter under the heavens. உலகில் எல்லாவற்றுக்குமே ஒரு நேரம் இருக்கிறது. இது புரிந்து கொண்டாலும் நமக்கு சமயத்தில் இதை எடுத்துக்கொள்வது மிகவும் கடினமாக. நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டியிருக்கும். உதாரணமாக நமது குழந்தைக்கு திருமணம் நடக்க வேண்டி வரும், ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டி வரும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தை தள்ளிக்கொண்டே போகும். அந்த தள்ளி கொண்டு போகும் நேரத்தில் நாம் அமைதி காப்பது மிகவும் கடினம். ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் எண்ணி பார்த்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். பொறுமையை இழந்து கஷ்டப்படுத்தினால் எந்த வித பயனும் இல்லை. ஏனென்றால் எந்த காரியம் எப்பொழுது நடக்கும்போது அப்பொழுதுதான் நடக்கும். அதற்கு முந்தியோ பிந்தியோ நடக்காது. எனவே அமைதியுடன் இருங்கள். இதை புரிந்து கொண்டு அமைதி காருங்கள். ஆத்திரப்படுவதனாலோ பதற்றப்படுவதனாலோ எதுவும் நடந்து விடாது, எதுவும் நடக்காமலும் போகாது. எனவே நடப்பது நடந்தே தீரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழணும், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழணும், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.